வணக்கம். இந்தியாவின் A M C A திட்டம் தொடர்பான பல விஷயங்களை இந்தியா மிகவும் ரகசியமாக வைத்திருப்பதாகவே தெரிகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி எட்டில் அதன் முதல் பறத்தல் நடக்கும் என்று சொல்லப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழிலேயே முதல் பறத்தல் நடக்கக்கூடிய சாத்தியமும் காணப்படுகிறது. பிரான்சின் பிரபல என்ஜின் தயாரிப்பு நிறுவனமான சஃப்ரான் A M C A ப்ராஜெக்டிற்கு தேவையான என்ஜினை தொழில்நுட்ப பரிமாற்றத்துடன் இந்தியாவிற்கு தர தயார் என்று கூறியுள்ளது. அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதான செய்திகளும் வெளிவந்துள்ளன. இந்தியாவின் A M C A திட்டத்தை நிறைவேறாமல் செய்வதற்காக சில நாடுகள் தொடர்ந்து முயற்சி செய்தும் வருகின்றன. ரஷ்யாவே கூட இந்தியாவின் A M C A திட்டத்தை முன்பு விரும்பியிருக்கவில்லை. அதை விரும்பியிருந்தால் நமது எக்காலத்தைய நண்பனான ரஷ்யா நமது சொந்த என்ஜின் தயாரிக்கும் முயற்சிக்கு எப்போதோ உதவிகளை செய்திருக்க முடியும். இந்தியா தன்னிறைவு அடைந்துவிட்டால் எதிர்காலத்தில் ரஷ்யாவையும் சார்ந்திருக்க மாட்டோம் என்று அஞ்சுகிறது ரஷ்ய நாடு. நாம் சொந்தமாக உலகிலேயே சிறந்த போர் விமானத்தை உருவாக்கிவிட்டால் பின்னர் ரஷ்யாவிடமிருந்து வாங்க மாட்டோம். அது மட்டுமல்ல, ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் போட்டியாக நமது போர் விமானங்கள் ஆயுத சந்தையில் களமிறங்கும் என்ற எண்ணமும் உள்ளது. இன்று உலகிலேயே மிக அதிக அளவில் பணம் செலவு செய்து ஆயுதங்களை வாங்கும் நாடாக உள்ளது இந்தியா. ஆயுதம் விற்கும் நாடுகளை பொறுத்தவரை இந்தியா அவர்களின் மிகப்பெரிய வாடிக்கையாளராகும். எனவே உலகிலேயே மிக அதிக அளவில் ஆயுதங்கள் வாங்கும் ஒரு வாடிக்கையாளரை விட்டுவிடக் கூடாது என்றுதான் அவர்கள் முயற்சிப்பார்கள். அப்படியாகும்போது சொந்தமாக A M C A உருவாக்கிவிட்டால் ஒரு மிகப்பெரிய வாடிக்கையாளரை இழக்கும் ரஷ்யா. இதற்கிடையில் தான் மிகவும் தந்திரபரமாக காய்களை நகர்த்தி வருகிறது பாரதம். அதாவது நமது பாதுகாப்புத்துறை கூட்டாளிகளை விட்டுவிடாமல் தற்போதைக்கு அவர்களுடன் ஒப்பந்தங்களை செய்து கொண்டு தேவையானவற்றை வாங்கிக் கொண்டு அதற்கிடையில் நமது A M C A திட்டத்தையும் வெற்றிகரமாக நிறைவேற்றி தன்னிறைவு பெற்ற இந்தியா என்ற இலக்கை அடைய வேண்டும் என்று முயற்சிக்கிறது நமது பாரதம். அதனால்தான் ஒரு ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்கும் சாத்தியம் உள்ளதாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அமெரிக்காவிடமிருந்து ஐந்தாம் தலைமுறை விமானம் வாங்கும் சாத்தியமும் உள்ளது. அவ்வாறு அமெரிக்காவிடமிருந்து ஐந்தாம் தலைமுறை விமானம் வாங்கினால் அதே விதத்திலான மற்றொரு ஒப்பந்தத்தை ரஷ்யாவுடனும் செய்து கொள்ளும் இந்தியா. எனவே அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ் ஆகிய முக்கியமான நாடுகளை பகைத்து கொள்ளாமல் அவர்களுடன் ஒப்பந்தங்கள் செய்து கொள்வதற்கிடையில் ஏதேனும் தொழில்நுட்பம் கிடைத்தால் அதையும் பெற்றுக்கொண்டு அதற்கிடையில் A M C A திட்டத்தையும் வெற்றிகரமாக நிறைவேற்ற திட்டமிட்டுள்ளது இந்திய நாடு. ஆனால் சீனாவானாலும் அமெரிக்காவானாலும் இந்தியாவின் A M C A திட்டத்தை அச்சத்தோடு பார்க்கின்றன. அது எதனால்? காரணம், A M C A திட்டம் ஒரு சாதாரணமான திட்டம் அல்ல. தேஜஸ் போர் விமானம் தயாரிப்பதை போன்றதல்ல ஐந்து புள்ளி ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான A M C I உருவாக்குவது. அதன் வடிவமைப்பே ஸ்டெல்த் திறனை அதிகரிக்கும் விதத்திலான ஒரு வடிவமைப்பாகும்.
உலக அளவில் இதுவரை உருவாக்கப்பட்டுள்ள விமானங்களை எடுத்து பார்த்தால் அதில் ஸ்டெல்த் திறன் விஷயத்தில் எஃப் டுவெண்ட்டி டூ மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் தான் முதலிடத்தில் உள்ளன. மற்ற திறன்கள் வசதிகளை எடுத்து பார்த்தால் ஒருவேளை எஸ் யூ பிப்டி செவன் சக்தி வாய்ந்த விமானமாக இருக்கலாம். எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தில் சில மென்பொருள் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அத்தகைய சிறிய குறைபாடுகள் இருந்தாலும் தற்போதுள்ளதில் ஸ்டெல்த் திறனில் முதலிடத்தில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம்தான் உள்ளது. அதை விஞ்சும் விதத்திலான ஒரு வடிவமைப்பை கொண்டுள்ளது இந்தியா உருவாக்கி வரும் A M C A விமானம். இதன் ரெடார் கிராஸ் செக்ஷன் என்பது J twenty, S U fifty seven ஆகிய விமானங்களை விட சிறந்ததாக இருக்கும். அதாவது நமது எதிரி ரெடார்களால் இந்த விமானத்தை அவ்வளவு எளிதாக கண்டுபிடிக்க முடியாது. எனவே நமது A M C A தயாராகும் போது உலகில் அமெரிக்காவிற்கு நிகராக ஸ்டெல்த் திறனுள்ள விமானத்தை உருவாக்கிய ஒரே நாடாக இந்தியா மாறும். ஸ்டெல்த் திறன் விஷயத்தில் ரஷ்யாவையும் சீனாவையும் எல்லாம் பின்னுக்கு தள்ளி அமெரிக்காவிற்கு நிகரான சக்தியாக மாறவுள்ளது இந்தியா. ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களின் மிக முக்கியமான தனித்தன்மையே அவற்றை ரெடார்களால் கண்டுபிடிக்க முடியாது என்பதாகும். எனவே எஃப் தேர்ட்டி ஃபைவில் உள்ள குறைபாடுகளை எல்லாம் கவனத்தில் கொண்டு உருவாக்கப்படும் போது இந்தியாவின் விமானம் உலகின் நம்பர் ஒன்னாக உருவாகும் என்பதில் சந்தேகமில்லை. சீனா உட்பட உள்ள நாடுகளை பயம் கொள்ளச் செய்யும் விஷயமும் அதுதான். ஜே டுவெண்டி விமானத்தின் ஸ்டெல்த் திறனை குறித்து பல சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. அது ஒரு முழுமையான ஐந்தாம் தலைமுறை விமானம் அல்ல என்றே கூறப்படுகிறது. எஃப் டுவெண்டி டூ போன்ற விமானங்களோடு ஒப்பிடும்போது சீனாவின் ஜே டுவெண்டி ஒரு நல்ல விமானம் என்று சொல்ல முடியாத நிலைதான் உள்ளது. அது சீனாவின் ஒரு பலவீனமாகவே பார்க்கப்படுகிறது. அதுபோலவே ரஷ்யாவின் எஸ் யூ பிப்டி செவன் விமானத்திலும் ஸ்டெல்த் திறன்தான் ஒரு குறைபாடாக பார்க்கப்படுகிறது. ஆனால் A M C A விஷயத்தில் அத்தகைய ஒரு விமர்சனத்திற்கு இடமே இல்லை. அவ்வாறு ஒவ்வொரு விஷயமும் மிகச்சிறந்ததாக உருவாக்கப்பட்டு வருகிறது. நமது சொந்த என்ஜின் இல்லை என்பதை தவிர A M C A வெளிவரும்போது உலகையே திரும்பி பார்க்கவும் இந்தியாவின் எதிரிகளை உறங்க விடாமல் செய்யவும் கூடிய ஒன்றாக இருக்கும் இந்த A M C A. நான்காம் தலைமுறை விமானங்களை விட ஐந்தாம் தலைமுறை விமானங்களில் அப்படி என்னதான் இருக்கும் என்ற ஒரு சந்தேகம் பலருக்கும் இருக்கக்கூடும். முதலாவது நிச்சயம் அவற்றின் ஸ்டெல்த் திறன்தான். அடுத்து அவற்றின் சூப்பர் குரூஸ் கேப்பபிலிட்டி ஆகும். அதாவது ஆஃப்டர் பர்னரின் உதவி இல்லாமலேயே அந்த விமானத்தால் சூப்பர்சோனிக் வேகத்தை தக்க வைக்க முடியும். அதிநவீன தொழில்நுட்பங்களை கொண்டிருக்கும், அதிநவீன ஆயுதங்களை வகிக்கும் திறனுள்ளதாகவும் இருக்கும். அவ்வாறு நான்காம் தலைமுறை விமானங்களுக்கும் ஐந்தாம் தலைமுறை விமானங்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கும். அமெரிக்கா ஐந்தாம் தலைமுறை விமானத்தை உருவாக்கிய போது அதற்கு ஒரு மாதிரி இருந்திருக்கவில்லை. ஆனால் இப்போது இந்தியா உருவாக்கும் போது மாதிரிகள் உள்ளன. அதனால் அதிலுள்ள நிறைகுறைகளைக் கண்டு அதன் மேம்பட்ட வடிவமாக அல்லது இதுவரை உள்ள ஐந்தாம் தலைமுறை விமானங்களை விட மிகவும் சிறந்ததாக உருவாக்க முடியும். அமெரிக்காவின் எஃப் டுவெண்டி டூ விமானத்தை பார்த்துதான் சீனா ஜே டுவெண்டி விமானத்தை உருவாக்கியது. ஆனாலும் அது ஒரு முழுமையான ஐந்தாம் தலைமுறை விமானமாக உருவாக்கப்படவில்லை என்ற விமர்சனங்கள் உள்ளன.
நமக்கு இப்போது F twenty two, F thirty five, S U fifty seven, J twenty என்று பல விமானங்கள் முன்மாதிரிகளாக உள்ளன. அவற்றின் நிறை குறைகளை எல்லாம் கவனத்தில் கொண்டு செயல்படுவதால் நம்மால் அவற்றை விட மிகவும் சிறந்த விமானத்தை, எந்த குறைபாடும் இல்லாத ஒரு சக்தி வாய்ந்த விமானத்தை உருவாக்க முடியும். அதனால் தான் உலகமே வியப்போடு எதிர்பார்க்கும் ஒரு விமானமாக உள்ளது A M C A. நமது தேஜஸ் போர் விமானத்திலேயே ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தில் இருக்கக்கூடிய சில வசதிகளை உட்படுத்தி உள்ளது இந்தியா. வடிவமைப்பு ரெடார் கண்களில் எளிதில் சிக்காத விதத்தில் உள்ளது. அதேபோல் அதன் உருவாக்கம் ஸ்டெல்த் திறனை அதிகரிக்கும் பொருட்களின் மூலம் உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே தேஜஸ் விமானத்தை நமது ஐந்தாம் தலைமுறை விமான தயாரிப்பின் ஒரு முன்னோடி அனுபவமாக கருதலாம். தேஜஸ் போர் விமானத்தை ஒரு நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானம் என்று சொல்வதற்கு வேறு சில காரணங்களும் உள்ளன. அதிநவீன ரெடார்கள், கோக்பிட் டிஸ்பிளேக்கள் உட்பட பல அதிநவீன தொழில்நுட்பங்கள் உட்படுத்தப்பட்டுள்ளன அந்த விமானத்தில். அவையெல்லாம் ஐந்தாம் தலைமுறை விமானங்களில் உள்ளவற்றிற்கு நிகரான தொழில்நுட்பங்கள் ஆகும். இந்நிலையில் தேஜஸ் மார்க் டூ தயாராகும் போது அது ஐந்தாம் தலைமுறை விமானங்களோடு மிகவும் ஒத்துப்போகக்கூடியதாக இருக்கும். அதனால்தான் A M C A விமானங்களை ஐந்து புள்ளி ஐந்தாம் தலைமுறை மற்றும் அதற்கு மேலாக உருவாக்கி வருகிறது பாரதம். அதாவது ஆறாம் தலைமுறை விமானம் என்ற இலக்கோடு உருவாக்கப்பட்டு வருவதாகும் A M C A. எனவே A M C A சீனா மற்றும் ரஷ்ய விமானங்களை எல்லாம் விஞ்சும் திறனுள்ள விமானமாக வெளிவரும் என்பதில் சந்தேகமில்லை. அதேபோல் நமது எதிரிகளான சீனா, பாகிஸ்தான் கூட்டணியை எல்லாம் சிதறி ஓடச் செய்யும் ஒரு கேம் சேஞ்சராகவும் இருக்கும். அதன் மூலம் இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள நாடுகள் இந்தியாவிடம் அதிகம் நெருங்கவும் இந்தியாவை அனுசரிக்கவும் வழிவகுக்கும். காரணம், இந்த விமானத்தை சொந்தமாக உருவாக்கி சொந்தமாக என்ஜினும் உருவாக்கிவிட்டால் நமது வலிமை பிராந்தியத்தில் நிகரற்றதாக மாறும். நமது எதிரிகளாக உள்ள நாடுகள் மேலும் மென்மை போக்கை கடைபிடிப்பார்கள். இன்று நமது நாடு எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சிரமம் சொந்தமாக ஒரு என்ஜின் தயாரிக்க வேண்டும் என்பதுதான். அதையும் சொந்தமாக உருவாக்கிவிட்டால் இந்தியாவிற்குள் இருக்கும் பாகிஸ்தான், சீனாவின் பேரன்களும் அவர்களின் முதலாளிகளும் குறை சொல்ல எதுவும் கிடைக்காது. நாம் இப்போதே ஒரு விண்வெளி சக்தியாக உயர்ந்துள்ளோம். பொருளாதார வளர்ச்சி அதிவேகத்தில் நடந்து வருகிறது. உற்பத்தி துறையில் அதிவேகத்தில் வளர்ச்சியடைந்து வருகிறது பாரதம். எனவே சொந்தமாக என்ஜினும் உருவாக்கிவிட்டால் உலகளவில் நமது நாட்டின் மரியாதை பன்மடங்காக அதிகரிக்கும். அதனால் தான் நாம் சொந்தமாக ஜெட் என்ஜினை தயாரித்துவிடக் கூடாது, சொந்தமாக ஒரு ஐந்தாம் தலைமுறை விமானத்தை உருவாக்கிவிடக் கூடாது என்று அமெரிக்கா, சீனா உட்பட உள்ள பல நாடுகள் விரும்புகின்றன. அமெரிக்கா நமது தேஜஸ் போர் விமானங்களுக்கான என்ஜின் வழங்குவதை தாமதப்படுத்துவதே கூட A M C A திட்டம் தாமதமாகட்டும் என்பதற்காகத்தான். காரணம், நாம் போதுமான அளவில் தேஜஸ் மார்க் ஒன் மற்றும் மார்க் டூ விமானங்களை உற்பத்தி செய்துவிட்டால் நமது அடுத்த இலக்கு A M C A விமானத்தை உருவாக்குவதாகத்தான் இருக்கும். அப்போது இதுவரை உள்ள அனுபவத்தின் அடிப்படையில் அதன் உற்பத்தி அதிவேகத்தில் நடக்கும் என்பது அந்த நாடுகளுக்கு தெரியும். அவர்கள் ஆறாம் தலைமுறை விமானத்தை உருவாக்கும் போது இந்தியா ஐந்தாம் தலைமுறை விமானத்தை உருவாக்கினால் போதும் என்றுதான் அவர்கள் விரும்புகிறார்கள். காரணம், இன்று இந்தியாவை கண்டு உலக நாடுகளே அஞ்சுகின்றன என்பதை யாராலும் மறுக்க முடியாது.
ரஷ்யாவே கூட மிக முக்கியமான தொழில்நுட்பங்களை இதுவரை தராமல் இருக்க காரணமும் அதுதான். என்னவானாலும் பறக்க தொடங்கும் முன்னரே எதிரிகளை பயத்தில் பதறச் செய்துள்ளது நமது A M C A. இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.